ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சைட் டிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி குழம்பு அது இதுன்னு எக்கச்சக்க வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க இதெல்லாம் என்றைக்கு சாப்பிட்டு முடிக்கிறது சான்ஸே இல்லை இது வருங்க இதெல்லாம் மீன் தலை மீன் தலை முழு தலை எப்படி மீன் தலை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள் கல் எங்கேயுமே ஒரு ஒரு டம்ளர் தான் வந்து ட்ரை பண்ணுவோம் டேஸ்ட்டுக்காக ஆனால் இங்கே வந்து இது நல்லா இருக்குது ஸ்வீட்டாக இருக்குது ஏதோ ஸ்வீட் பிடிக்கிற மாதிரியே இருக்குது வணக்கம் நண்பர்களே இது உங்கள் வில்லேஜ் டேடாபிஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஆலப்பியில் வந்து இருக்கோம் ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட் ஹவுஸில் வந்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் ஸோ ஹவுஸில் ஸ்டே பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கல்லுக்கடைக்கு கடைக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம் ஸோ இங்கே கல்லுக்கடைனால் வந்து இது வந்து வெறும் கல்லுக்கடை மட்டும் கிடையாது ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் அப்படின்னே கூட சொல்லலாம் ஏன்னா ஒரு முப்பது நாற்பது வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான சைடிஷ் எல்லாமே வந்து வச்சுட்டு கூடவே கல் சாப்பாடு எல்லாமே வந்து இருக்கும் ஸோ நம்மளுக்கு எது வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம் இங்கே வர்றவங்க எல்லாேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து சூப்பராக உட்காந்து சாப்பிட்டுட்டு இங்கே இருந்து போகிறாங்க அதுக்காக தான் நம்மளும் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து வந்திருக்கோம் ஸோ வாங்க இங்கே வந்து என்னெல்லாம் கிடைக்கிது அப்படின்றத ஃபர்ஸ்ட்டு உள்ளே போய் பார்த்தலாம் ஒரு தென்னந்தோப்புக்கு நடுவில் அங்கங்கே இந்த மாதிரியான ஆட்டு மாதிரி வந்து போட்டு வச்சிருக்காங்க நிறைய போட்டிருக்காங்க இங்கே எல்லா ஆட்டுலேயுமே வந்து ஃபேமிலியோடு தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க நாங்கள் தான் பசங்களோடு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் வெளியே பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்ல அதேமாதிரி கார் பார்க் பண்ணுறதுக்குலாம் நல்லா ஸ்பேசியஸாக இடம் இருக்குது இந்த சுற்றி இந்த மாதிரியான சின்ன சின்ன அட்டு இருக்கிறதுனால ஃபேமிலியோடு வந்தாங்க நாலு பேர் அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரே ஆட்டிலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வந்து பக்கவாக ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சைடிஷை வந்து ஃப்ரை பண்ணி குழம்பு அது இதுன்னு எக்கச்சக்க வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க இதெல்லாம் என்னைக்கு சாப்பிட்டு முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க இந்த இடத்த பொறுத்தவரை சைடிஷ்க்கு பஞ்சம் இல்லை சைடிஷை சாப்பிட்ணும் அப்படின்னா த கண்டிப்பாக தாராளமாக இந்த இடத்துக்கு வந்து நம்ம வரலாம் ஏன்னா இவ்வளோ வெரைட்டி சைடிஷ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லை இது வரும் இதெல்லாம் மீன் தலை மீன் தலை முழு தலை எப்படி மீன் தலை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள் காயில் ஏரியில் ஃபிஷ்ஷானது ஏரியில் மஞ்சள் கூலி இது ஆற்று வாழா இது வராலி ஃபிஷ்ஷு ஃபிஷ் இதெல்லாம் அவ்வளோ ஐட்டம் ஃபிஷ் இது வட்டா இது வஜ்ரம் வஜ்ரம் ஆ வஜ்ரம் தேங்காய் தேங்காய் அரைச்சா அறியானது ആ ഇത് കേര കേര ഫിഷ് കേര ഇത് കാളാഞ്ചി ഇത് തലക്കറി കാളാഞ്ചി തല ഇത് ഇത് വറ്റ തല അത് കാളാഞ്ചി തല ഇത് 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 വറ്റത്തല ഇത് കാളാഞ്ചി തല ഇത് മിക്സ് കാച്ചിൽ ചേമ്പ് കപ്പ എല്ലാം കൂടിയാണ് മിക്സാ ഇത് ഇത് മിക്സ് ഇത് കപ്പ കപ്പ ഇത് ഇത് ചേമ്പ് ഇത് കാച്ചിൽ ഇത് മധുരക്കിഴങ്ങ് സ്വീറ്റായിരിക്കും അത് ഇത് ഏരിയയിലെ ഞണ്ട് ഏരി ഞണ്ട് ഇത് കടലിലെ ഞണ്ട് ഇത് താറാവ് റോസ്റ്റ് പാത്ത ഇല്ലേ പാത്ത ആ താറാവ് ഡെക്ക് ഡെക്ക് റോസ്റ്റ് ആ പാത്ത ആ ഇത് മൊരശ്ശു പീര ഇത് ഏരിയയിലെ ഫിഷാണ് പീര ഇത് ചെമ്മീൻ അതായത് പ്രോണ് ആ ചിന്ന പ്രോണ് ചിന്ന പ്രോണ് ഇത് കക്ക കക്കറച്ച് ഇത് ലിവർ ബീഫ് ലിവർ ആ ഇത് സ്ക്വിഡ് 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 കണവ പൂന്തൽ ഇത് ബീഫ് ഫ്രൈ ഇത് പോത്ത് പോത്ത് ബീഫ് സ്ലൈസ് ആയിട്ട് അരിഞ്ഞത് പറഞ്ഞോ ഇത് ചെമ്മീൻ റോസ്റ്റ് ചെമ്മീൻ റോസ്റ്റ് ഇത് വജ്രത്തിൻ്റെ വജ്രം ഫ്രൈ പീസ് ഇത് കാട കാട ഇത് ഒക്ടോബസ് ഇത് പോർക്ക് ഇത് കേരള ട്രഡീഷണൽ കരിമീൻ ഇത് ചെമ്മീൻ ഫ്രൈ ആ ചെമ്മീൻ ഇത് ബീഫ് കൊല്ലത്ത് ഇത് തന്നെ ഇത് റോസ്റ്റ് ബീഫ് റോസ്റ്റ് ഇത് നത്തോലി ഫ്രൈ നത്തോലി ഫ്രൈ അല്ലെ ഈ ഏരിയലേ അല്ലേ പിന്നെ കാളാഞ്ചി ഇനി ഇതല്ലാതെ ഐറ്റങ്ങൾ അത് താറാവ് കറി താറാവ് മപ്പാസ് ഡെക്ക് വത്ത ഇളക്കി എന്തോ അത് ചിക്കൻ കൊല്ലത്തെ ചിക്കൻ കൊല്ലത്ത് ഇത് പൊട്ട് ഇത് പുട്ട് ഡിസ്പ്ലേ ചെയ്യാം പിന്നെ അപ്പമുണ്ട് കള്ളപ്പമുണ്ട് ഇവിടെ அப்ப <middling> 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 சொல்லணும் ஸோ நம்ம ஆர்டர் பண்ணோம் இல்லையா அதை எல்லாமே வந்து வந்துடுச்சு பாருங்கள் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் வந்துருக்கு ஸோ நெத்திலி மீன் இது வந்து இந்த ப்ரான் சொல்லுவோம் இல்லையா பிரான் தொக்கு ஆமாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏரி மீன் ஸோ மீன் குழம்பு மீன் கறின்னு வாங்க ஏரி மீனானால் கேரளா ரைஸ் இந்த நல்ல மட்டர் ரைஸ்னு வாங்க அது அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை ஸோ நல்ல சிக்கன் ஃப்ரை அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரளாவோட ஸ்பெஷல் கப்பை இந்த குச்சிவெளி கைங்கன்னு சொல்லணும்ல அதுதான் இங்கே கப்பை அப்படின்வாங்க அது அப்புறம் பரோட்டா இருக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இது வந்து பீஃபு ஸோ இது வந்து பன்னிக்கறி ஃப்ரை அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கல் இது வந்து நல்லா கூலிங்காக இருக்கிற கல் இது ஸோ வாங்க அப்படியே நம்ம ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் கல்லு குடிக்கிற அந்த ஃப்ளேவர் இருக்கு ஆனா வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கு ஆனா மற்றபடி கல் நல்லா இருக்கு ஒரு கல்லு குடிக்கிற ஃபீலே இல்லை ஒரு பீஸ் சிக்கன் சாப்பிட்டு பாக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு சிக்கன் கழுத்து போல மிளகா இருக்குது இல்லை அது அப்படியே அரைச்சி அந்த மிளகா அந்த வெதை எல்லாத்தையுமே அரைச்சி அது மேலே அப்படியே தேங்காய் தூவுற மாதிரி இருப்பாங்க போல நல்லா காரமாக இருக்குது பிரான் தொக்கு நல்லா கிரேவியோட பாருங்கள் இந்த பிரான் வந்து நான் தொக்கா விட இந்த அங்கே பார்த்தோம் இல்லையா நல்லா ஃப்ரை எண்ணெயில் போட்டு நல்லா மசாலா போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருக்காங்க அந்த மாதிரினா நல்லாயிருக்கும் எனக்கு அந்த மாதிரி பிடிக்கும் இது கொஞ்சம் சாப்பிடும்போது ஒரு நச்சன சின்ன சின்ன இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது ஆனால் நல்லாயிருக்கு இந்த க நெத்திலி கருவடை சாப்பிட்டா எப்படி இருக்கும் இந்த மாதிரி இருக்குது நெத்திலி மீன் தான் சிக்ஸ்டி ஃபைவ் நெத்திலி மீன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு வச்சிருக்கேன் கட் பண்ணி போட்டுருங்க ஸோ அடுத்து வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பன்னிக்கறி பன்னிக்கரியை பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு பிடிக்காது அது உங்கள் விருப்பம் சாப்பிட்றதும் சாப்பிடாத உங்கள் விருப்பம் நான் வந்து லைட்டாக சாப்பிடுவேன் இது இது வேற இது வேறங்கய்யா ஃபஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் கப்பை கப்பை மீன்ஸ் அதாவது நம்பர் குச்சிவள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்களா மரவள்ளிக்கிழங்கு குச்சிவெள்ளிக்கிழங்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க இந்த கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் இதை வச்சு ஏகப்பட்ட டிஷ் எல்லாமே பண்ணுவாங்க இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறோம் இந்த கப்பைக்கு சைடிஷ் என்னென்னா வச்சுக்கலாம் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மீன் கிரேவி ட்ரை பண்ணலாம் இது பாருங்கள் இது வந்து ஏரியில் பிடிச்ச இது வந்து ஏரியில் பிடிச்ச ஏரி மீன் இந்த கிரேவி அதாவது குழம்பு மாதிரி பண்ணியிருக்காங்க ஃபிஷ் கரின்னு சொல்லுவாங்க அதை கொஞ்சம் நம்ம ஊற்றி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் இதே போதும் நாங்கள் கல்லுக்கடைக்கு போகிறோம் இங்கே கேரளா வேலை போய் வந்ததும் கல்லுக்கடைக்கு போகணும் எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டோம் நிறைய பேர் ரெண்டு மூணு கடை சொன்னாங்க அதுக்கப்புறம் இந்த கடையை ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்க இங்கே போங்க இங்கே சூப்பராக இருக்கும் நல்லா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் நிறைய பேர் வருவாங்க ப்ளஸ்ஸு நீங்கள் எதிர்பார்க்குற சைடிஷ் எல்லாமே அங்கே இருக்கும் அப்படின்னாங்க அதாவது நம்ம வந்து ஆஹோ ஓஹோ அப்படி இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது ஆனால் இந்த இடத்துக்கு இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கு ஓகேங்களா ஏன்னா இந்த டேஸ்ட்டு நம்ம வேற எங்கேயும் சாப்பிட முடியாது இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது ஒவ்வொரு இடத்துல போனோம்னா ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு ப்ளஸ்ஸு கண்டிப்பாக நீங்கள் அலப்பி வரீங்கன்னா இங்கே வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் இது வந்து அந்த ஏரி மீன் நல்லா சாப்டா இருக்கு உழுவ மீன்னு சொல்லணும்னா அதே மாதிரியா இருக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் ஏன்னா கடல் மீன் இருந்தாலும் ஏரி மீனோட டேஸ்டே வேற கையாச்சல கல்லு எங்கமே ஒரு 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 டம்ளர் தான் வந்து ட்ரை பண்ணுவோம் வந்து இது நல்லா ஏதோ ஸ்வீட் குடிக்கிற மாதிரியா இருக்கு கூடவே வந்து சைடிஸ் தான் அல்டிமேட்டு இத்தனை வெரைட்டி சைடிஸ் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா சான்ஸ் இல்லை ஏ அழப்பி வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இட இடத்தோட இந்த கடையோட லொக்கேஷன் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன் முடிஞ்சால் அலைப்பி வரீங்க அப்படின்னா இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் கல் முக்கியமாக கல் ட்ரை பண்ணுறதுக்காக இங்கே வாங்க பதினஞ்சு ஐட்டம் இப்போ நீங்கள் பார்த்தீங்க கிடையாது வீடியோவில் அத்தனை ஐட்டமும் வந்து நம்ம வாங்கினதுக்கு